TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயம்புத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு 9087128388.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். செஞ்சியில் உள்ள கோனேரிக்கோன் கோட்டையை மீட்பதற்கான கோரிக்கைகளை வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியின் சார்பில் செஞ்சியில் ஞாயிற்றுக்கிழமை மாலை பொதுக்கூட்டம் ஒன்று நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் பேசினார். அப்பொழுது அவர் மேடையிலிருந்து மிக வேகமாக விரைந்து கீழே அவர் இறங்கி ஓடி வந்தார். அப்பொழுது இடையில் வந்த ஒரு அவருடைய கட்சியினுடைய தம்பி ஒருவரை கன்னத்தில் அறைந்ததாக காணொலி காட்சிகள் இருக்கின்றன. ஆனால் அதை அவர் செய்தியாளரை தாக்கிவிட்டதாக எப்பொழுதுமே 24 மணி நேரமும் திரு சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியை பற்றி அவதூறு பரப்ப வேண்டும் என்று இருக்கக்கூடிய சில ஊடகங்கள் அதை அவர் செய்தியாளரை தாக்கிவிட்டதாக ஒரு தவறான பொய்யான வதந்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் வழக்கம் போல. ஏனென்றால் சீமான் அவர்கள் என்றாலே அவர் மீது அவதூறு பரப்புவது என்பதை ஒரு தொழிலாகவே கொண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒன்று இரண்டு பேர் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களை ஊடகவியலாளர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அவர்கள் தான் இது போன்ற வதந்தியை பரப்பிக்கிட்டு இருக்கான்னு பார்க்கிறோம். உடனே வந்து இதை அப்படியே ஒரு வைரலாக்கி திரு சீமானுக்கு எதிராக ஒரு பொய்யான பிம்பத்தை வழக்கம் போல கட்டமைப்பதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்கிறத பார்க்கிறோம் நம்ம. திரு சீமான் அவர்கள் அவருடைய கட்சி தொண்டர் அவர்களுக்கிடையே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை இவர்கள் வந்து செய்தியாளர்கள் பத்திரிகையாளர் மீது தாக்கிவிட்டதாக ஒரு பொய்யான ஒரு பரப்புரையை மேற்கொள்கிறாங்க. இதே போலதான் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு முறை திரு சீமான் அவர்கள் மேதகு தலைவர் அவருடைய அண்ணன் மகன் குறித்து ஒரு பெண் செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு அவர் பிக்காலி என்ற ஒரு சொல்லை பயன்படுத்தினார். உடனே அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா பிக்காலி என்ற இடத்துல அந்த பீப் சத்தத்தை போட்டுட்டு அவர் ஒரு மிக கெட்ட வார்த்தை ஒன்றை பயன்படுத்தியதாக ஒரு வைரலாக பரப்புனாங்க. இப்படி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் வந்து திரு சீமான் அவர்கள் குறித்து அவர் அவதூறாக பேசிவிட்டார், பத்திரிகையாளர்கள் பெண் பத்திரிகையாளர் அவதூறாக பேசிவிட்டார், தற்பொழுது செஞ்சியில் பத்திரிகையாளர்களை அவர் அடித்து விட்டார் என்பதாக வதந்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் இந்த ஒன்று ரெண்டு சிலர். இந்த சிலர் அப்படிங்கிறதா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு இதுவே தொழிலாக இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. ஏனென்றால் நம்ம ஒரு விமர்சனத்தை வைக்கிறோம், நீங்கள் ஒரு கருத்தியல் ரீதியாக ஒரு விமர்சனத்தை வைப்பதும் அல்லது வந்து நீங்கள் ஒரு குறிப்பாக செயல்பாடு ரீதியாக ஒரு தவறு பிழை நடக்கும் பொழுது அதை வந்து சுட்டிக்காட்டுவதும் அதை விமர்சனமாக வைப்பதும் என்பதும் தவறில்லை. ஆனால் 24 மணி நேரம் ஒருவரை பற்றி நீங்கள் வந்து விமர்சனமே செய்து கொண்டிருந்தால், விமர்சனம் என்கிற பெயரில் அவதூறு பரப்பி கொண்டிருந்தால் அது வந்து ஊடக அறம் அல்ல அப்படிங்கிறது ஒரு உலகறிந்த ஒன்று. எனவே இது வந்து வதந்தி. திரு சீமான் அவர்கள் எந்த ஒரு பத்திரிகையாளரிடம் எப்பொழுதுமே அவர் அப்படி நடந்து கொள்வதில்லை. அனைவரையுமே தம்பி தங்கச்சிகள் என்று அழைக்கக்கூடியவர். மேலும் ஏதாவது கேள்வி இருக்கா என்று கேட்கக்கூடியவர். தொடர்ந்து திரும்ப திரும்ப அவரிடம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட்டணி வைப்பீங்களா, நீங்கள் கூட்டணி வைப்பீங்களா என்று ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பிலும் அவரை எரிச்சலூட்டும் வகையிலும் கேட்டாலும் கூட அப்பொழுதும் தம்பி இப்படியே கேட்டிருந்தேன் நான் கோவம் எனக்கு வருமா வராதா என்று அவர் பேசக்கூடியவர். எனவே அவர் செய்தியாளரிடம் அப்படி நடந்து கொள்ளக்கூடியவர் அல்ல. இன்னும் கூட ஒரு படி மேலே போய் சொன்னால் கூட பரவாயில்ல, அவரையே நீங்கள் வந்து ஒரு விமர்சனம் செய்து பேசிய செய்தியாளர்கள் எல்லாம் அந்த செய்தியாளர்களுக்கு, அந்த ஊடகவியலாளர்களுக்கு ஒரு இன்னல் வரும் பொழுது அவர் முன்னின்று வந்து அவர்களை ஒரு காப்பரன் போல காத்திருக்கிறார், அவரை காப்பாற்றி இருக்கிறார், அவர்களுக்கு நிற்கிறார். இன்று அவரை பற்றி அவதூறு பரப்பக்கூடிய பத்திரிகை அல்லது ஊடகவியலாளர்கள் என்கிற பெயரில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நாளை அவர்கள் வேறு நிறுவனத்தில் போய் தான் பிழைப்பு நடத்த வேண்டிய நிலை வந்தால், அவர்களுக்கு ஏதும் ஒரு இன்னல் ஏற்பட்டால் அப்பொழுதும் திரு சீமான் அவர்கள் ஒரு அண்ணன் என்கிற அந்த ஒரு உரிமையோடு, அந்த ஒரு எப்படி சொல்றது, ஆதரவு கரத்தோடு வந்து அவர்களுக்கு துணை நிற்பார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக பொதுமக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அவர் மீது அவருடைய செயல்பாடுகள் தவறு அல்ல அவருடைய கருத்தியல் தவறு என்றால் அது பற்றி வாத விவாதங்கள் செய்வது இயல்பு. எல்லாம் தர்க்கம் என்பது நீங்கள் தமிழருடைய வாழ்வியலில் கலந்தது. ஆனால் அது அடிதடி சண்டை அல்ல, அது வந்து கெட்ட சொற்களால் சொல்வது அல்ல. ஒரு வாதத்தை முன்வைப்பது, அந்த வாதத்திற்கு எதிர்வாதத்தை முன்வைப்பது, அதற்கு பிறகு அது குறித்து மக்கள் முடிவெடுத்துக் கொள்ளட்டும் என்று விடுவது, இதுதான் வந்து இயற்கையிலே இருக்கக்கூடிய தர்க்கங்கள். தொடர்ந்து அனைத்து நீங்கள் பக்தி இலக்கியங்களிலிருந்து எடுத்துக்கொண்டாலும் சரி, அரசியல், கலை, பண்பாடு, இலக்கியம் அனைத்திலுமே நீங்கள் வந்து அதற்குத்தான் பட்டிமன்றங்கள்லாம் பட்டிமன்றம், பட்டி மண்டபங்கள்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இதெல்லாம் தோன்றுவது எதற்காக? வாத விவாதங்களை அதுவும் அது வந்து பார்த்தீங்கன்னா ரசிக்கக்கூடிய தன்மையில் செய்து கொள்வதற்காகத்தான். இதுதான் இன்று அரசியலும் நடக்கிறது. ஆனால் அரசியலில் என்ன ஆயிடுச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வன்மத்தோடு, ஒரு எதிர்ப்புணர்வோடு, ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு மாறியது வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் அது போன்ற வாத விவாதங்களை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தனி மனித வெறுப்பாக இவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் காண்பிக்கிறது. எனவே இந்த நிகழ்வை பொறுத்தவரையிலும் திரு சீமான் அவர்கள் பத்திரிகையாளரை தாக்கியதாக, ஊடகவியலாளரை தாக்கியதாக சொல்வது ஒரு வடிகட்டிய பொய். அப்படி எதுவும் நடைபெறவில்லை. மாறாக அந்த இடத்தில் அந்த ஒரு பிரச்சனையை, ஒரு சலசலப்பை அவர் அமைதிப்படுத்தத்தான் கோபமாக இறங்கி வந்தார் என்பதுதான் இருக்கக்கூடிய ஒன்று. இதையெல்லாம் தாண்டி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு அந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியைச் சேர்ந்த அமைச்சரும் அங்குள்ள சில அவர்களுக்கு ஆதரவானவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சிக்கு வந்து அவர்களுக்கு இந்த மைக் செட்டுன்னு சொல்லுவாங்க, ஒலி கருவிகள் கொடுக்கல, மேடைக்கான கருவிகள் கொடுக்கல, நாற்காலிகள்லாம் கூட வாடகை கொடுக்கல. அவ்வாறு அந்த செஞ்சி பகுதியை பொறுத்தவரையும் யாரும் இந்த நாம் தமிழர் கட்சியுடைய அந்த பொதுக்கூட்டத்திற்கு எந்த ஆதரவும் தரக்கூடாது என்று மேலிடத்த உத்தரவு என்கிற அடிப்படையில் அந்த அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் ஒருவரால் அழுத்தம் கொடுக்கப்பட்டதாகவும் நமக்கு தகவல்கள் வருகின்றன. எனவே இப்படிப்பட்ட நிலையில் அவரை வந்து வேண்டுமென்றே அவரை ஒரு கோபப்படுத்தும் விதமாக அவரை எந்த ஒரு பொது இடத்துல கோபப்படுத்தி அவரை வந்து அதை உடனே வந்து வீடியோவை அதை எடுத்து அவர் தாக்கிவிட்டார், பத்திரிகையாளரை தாக்கிவிட்டார், அவர் உணர்ச்சி வசப்பட்டு விட்டார் என்பதெல்லாம் காட்டி பொதுமக்களிடம் சீமான் அவர்கள் குறித்து ஒரு அவப்பெயர் ஏற்படுத்துவதற்கான ஒரு அற்பமான முயற்சியாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.